இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசிங்க. ஏன்னா கும்பராசி அன்பர்கள் ரொம்ப தன்னம்பிக்கையானவங்க. இவங்களை நம்பி எல்லா காரியத்தையுமே ஒப்படைக்கலாம். ஏன்னா ஒரு வேலையை ஒப்படைச்சோம் அப்படின்னா கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையை கரெக்டாக செய்து முடிக்கக்கூடியவங்க அந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் எந்த வேலையுமே என்னால் செய்ய முடியாது, என்னால் இதை பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்தாலும் செஞ்சிட்றேன், பார்த்துடலாம், செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு இறங்கி செய்யக்கூடியவங்க. கடினமான உழைப்பு அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். கடினமாக உழைக்கக்கூடியவங்க, பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களும் இந்த கும்பராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். உங்களுடைய கிரக நிலை, உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோ உங்களுடைய பலன்கள் இருக்கும். சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குடும்ப நிலையை பொறுத்த வரையிலும் சிக்கலான காரியங்களை கூட ரொம்ப சுலபமாக சரி செஞ்சிருவீங்க. வேளாண் துறையில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்க, குறிப்பாக எண்ணெய் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். தனியார் துறையில் இருக்கிறவங்க பணியில் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமான வேலைப்பளு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கரெக்டான டைமில் நான் உணவு உண்ண முடியாத சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாரி ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க நிறைய புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதனால நிறைய வருமானமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஷேர் மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி எரிவாயு துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஒரு சில மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய மாணவங்க கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்திருக்கும். மனதில் எதையுமே இந்த டைமு வெளிப்படையாக நண்பர்கிட்ட பேசுவாங்க. அதனால் இந்த டைமு ஒருவருக்கொருவர் அணி அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனும் உங்களுடைய நண்பர்களுடைய நன்மதிப்பும் இந்த டைமு கிடைக்கும். ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்களில் கரெக்டான நேரத்தில் உணவு உண்ண முடியாமல் இருக்கிறதுனால தலை சுற்றல், மயக்கம் இந்த மாதிரி சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மனதில் ஒரு விதமான அமைதி இல்லாத மாதிரி உங்களுக்கு தோணும். அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த கோவிலில் இருக்கிற கருவறையில் இருக்கிற சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி, அதுவும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். விடாமுயற்சியால் உங்களுடைய வியாபாரத்தில் இந்த டைமு கடினமாக நீங்கள் உழைச்சி நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. தொழிலில் அதிக முதலீடு செய்வீங்க, அதிலெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். கட்டுமானத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசாங்க ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். அதே மாதிரி சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். செவ்வாய் ம ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய சுற்றத்தாருடைய வருகை இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சியான கலகலப்பான ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக உங்ககிட்ட விரோதத்தை பாராட்டிகிட்டு இருந்தவங்க இந்த டைமும் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அவங்களுடைய சூழ்ச்சி வலையில் சிக்கிக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். எந்த காரியத்தையுமே துணிச்சலோடு ஈடுபடுவீங்க, அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி காதல் விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைமு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி இந்த டைமு நடைபெறும். எதிரிகள் பொறாமைப்படுற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி வருகின்ற நாட்களில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்றவங்களுடைய மனநிலையை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சனி பகவான் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இந்த டைமும் உங்ககிட்ட வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இது நண்பர்கள் தூண்டி விடுவாங்களோ அல்லது நீங்களாக கற்றுப்பீங்களோ தெரியாது. ஆனால் தேவையில்லாத பழக்கங்களை நீங்கள் கொஞ்சம் கைவிடுறது நல்லது. உடல் நலத்தில் ரொம்ப அக்கறையாக இருங்க. ஏன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாத சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி அதிகம் கடன் வாங்குறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கடனெல்லாம் அடைக்க முடியாத அளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடனெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது. கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். பொருளாதாரத்தில் கொஞ்சம் தேக்க நிலை ஏற்படும். கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் வராது அப்படின்னா கூட சின்ன சின்ன மனக்கசப்புகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பராசியில் கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய ராசிக்குள்ள சனி ஐந்தாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இந்த டைமே ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த அவிட்ட நட்சத்திரங்காரங்க இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்காதீங்க. வியாபாரத்திற்காக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே சின்ன சின்ன தடைகளை வர்ற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்தித்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. அது உங்களுக்கு நன்மையாக முடியும். நான்காம் இடத்துல குருவோட பார்வை இருக்கிறதுனால எட்டு பத்து பன்னிரெண்டு இடத்துல உண்டாகிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தேவையற்ற பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. செய்து வரும் தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் முன்னேற்றத்துக்காக அதிகமாக கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. புதிய பொருள்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப நிதானமாக செயல்படுறது நல்லது. அது வேலையாகட்டும் தொழிலாகட்டும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசரப்பட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கூட வீண் வாக்குவாதத்தில் இந்த டைம் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்ப உற உறுப்பினர்கள் இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வீடு தேடி வருவாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களோடு எங்கேயாவது வெளியில் ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சியிலையோ கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு நிம்மதியை தேடித்தரும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் இருக்கும்போது வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேணாம். கொஞ்சம் நிதானமாக இருங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வீண் வாக்குவாதம்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. வீண் வாக்குவாதத்தில் இந்த டைம் ஈடுபட வேணாம். கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருணாச்சலேஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சங்கடங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட அந்த அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.